Welcome to all my channel. இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோங்க, எப்படி மைன்கிராஃப்ட் வந்து இப்போ ரேட்லேயும் இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது. ட்ரையலுக்கு மைன்கிராஃப்ட் ட்ரையாக இருக்குது, ரொம்ப மைன்கிராஃப்ட் காசு கொட்டுவாங்க மாதிரி இருக்குது. இப்போ ஒரு வேளை உங்களுக்கு கம்மி ரேட்டில் காசு கொட்டுவாங்கன்னா இதில் ப்ரோ பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ப்ரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட்டு க்ரோமுக்கு போய்க்கோங்க. போய்க்கிட்டு டைப் மைன்கிராஃப்ட் இதில் வந்துடுச்சு, மைன்கிராஃப்ட் வந்துருச்சு. மைன்கிராஃப்ட் போட்டிங்கன்னா கேம்ஸ் எல்லாமே வரும், விளையாட்டுஸ்லாம் எல்லாமே வரும். கொஞ்சம் மட்டும் தள்ளிட்டு பாருங்க, மைன்கிராஃப்ட் பாருங்க, இருபத்தி ஒம்பது ரூபா இன்னைக்கு ரேட்டுக்கு இருபத்தி ஒம்பது ரூபா. இப்போ இந்த ப்ளே ஸ்டோரில் கூகுள் ப்ளேயில் போட்டிருக்காங்க. நாளைக்கு வேறு ரேட்டு மாறும். அந்த ரேட் என்ன சொல்லிட்டு நான் கமெண்ட் பண்ணுறேன், பாட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோங்க சரி வீடியோ. இப்படி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இதே மைன்கிராஃப்ட் சம்மந்தப்பட்ட கேம் பிளேஸ் வீடியோவாக கேளுங்க, நான் பண்ணுறேன். Bye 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 bye.